அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். என்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கர்ம வினை என்பது என்ன, அது எதையெல்லாம் குறிக்கின்றது என்பதற்கான உதாரணமான ஒரு கதைதான் நான் சொல்லப்போகும் இந்த கதை. பார்க்கலாமா? ஒரு நாட்டில் ஒரு மன்னன் இருந்தான். அவன் பலருக்கும் தானம் அளிப்பதில் பெரும் விருப்பமுடைய நல்ல மன்னன். குறிப்பாக பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வதில் பெரும் விருப்பமுடையவன். தினம்தோறும் அதை மேற்கொண்டும் வந்தார். ஒரு நாள் அதே போல் அவர் அன்னதானம் செய்து கொண்டிருந்தார். அவர் செய்து கொண்டிருந்த இடத்துக்கு மேலே ஒரு கழுகு ஒரு பாம்பை கொன்று அதை தன் மூக்கால் பிடித்தவாறு பறந்து கொண்டிருந்தது. மன்னன் உணவளிக்கும் பாத்திரத்தை கடந்த நேரத்தில் கழுகின் வாயிலிருந்து செத்த பாம்பின் வாயிலிருந்த ஒரு துளி கடுமையான விஷம் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவுக்குள் விழுந்தது. சரியாக அந்த விஷம் இருந்த உணவை பெற்று கொண்ட ஒரு பிராமணன் அதனால் இறந்தும் போனான். இறந்த பிராமணன் யமலோகத்தில் சித்திரகுப்தன் முன்பு கொண்டு செல்லப்பட்டான். சித்திரகுப்தனுக்கு அந்த அந்தணன் இறந்ததற்கான கர்ம வினையை யார் மேல் சுமத்தி அதற்கான தண்டனையை வழங்குவது என்று புரியவில்லை. பாம்பின் மேல் குற்றமில்லை, ஏனென்றால் அது இறந்து போயிருந்தது. கழுகின் மேல் குற்றமில்லை, ஏனென்றால் அது தன் உணவை சுமந்து கொண்டு பறந்து கொண்டிருந்தது. சரி, அடுத்தது மன்னன். மன்னன் தானம் கொடுக்கும் புண்ணிய மனம் படைத்தவன். அவன் உணவில் விஷம் கலந்தது தெரியாமல் அதை அந்தணனுக்கு வழங்கினான். அப்படியானால் இந்த பாவம் யாரை சேரும்? குழம்பி போன சித்திரகுப்தன் யமதர்மனிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டார். யமதர்மனும் கொஞ்சம் யோசனையில் ஆழ்ந்தார். அதன் பின், சித்திரகுப்தா, இதை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே. இந்த கர்ம வினையின் தண்டனையை யாருக்கு வழங்க வேண்டும் என்று சிறிது காலத்தில் தானாகவே உனக்கு தெரிய வரும் என்றார். சரி என்று சித்திரகுப்தனும் திரும்பினார். அந்த நாட்டிற்கு நான்கு அந்தணர்கள் அரண்மனையை தேடி வந்து கொண்டிருந்தனர். வழி தெரியாமல் அங்கு பானை விற்று கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் அரண்மனைக்கு செல்லும் வழியை கேட்டனர். அந்த பெண்ணும் சரியான வழியை விரலை நீட்டி காட்டினாள். அத்துடன் அவள் அந்த அந்தணர்களிடம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், இந்த மன்னன் அந்தணர்களை சாகடிப்பது போல தெரிகிறது என்றும் சொன்னார். அந்த காட்சியை கண்ட சித்திரகுப்தன் தன் சந்தேகத்துக்கு விடை கிடைத்து விட்டதென்று மகிழ்ந்து அந்த பானை விற்கும் பெண் மேல் அந்த கர்ம வினையை ஏற்றிவிட்டார். புரியலையா? ஏன்னா சம்பந்தம் இல்லாத ஒருவரை பற்றி, துன்பம் இழைக்காதவரை பற்றி சரியான உண்மையை அறியாமல் இன்னொருவிடம் புரளி பேசக்கூடாது. அதுவும் கர்ம வினையில் கணக்காக தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.